ஒரு நான்வெஜ் மெனு தான் செய்ய போகிறோம். Mutton varuval, mutton kulambu, அதுக்கப்புறமா ரசம் வந்து செய்யலை, ஏன்னா முன்னாடியே ரசம் இருக்குது. அப்புறம் சாப்பாடு வச்சுக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். ஒரு கிலோ மட்டன் வாங்கி வறுவல் கொஞ்சம், அப்புறமா குழம்பு கொஞ்சம், அதுவும் மசாலாலாம் வறுத்தரைச்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல மசாலா வறுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மட்டன் தாளிக்கலாம். இப்போ வந்து என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்திருக்கேன். அப்புறம் முக்கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, வரமிளகாய் ஆறு போல் எடுத்திருக்கேன். நம்ம காரத்தை பொறுத்து நம்ம மிளகாய் சேர்த்துக்கிட்டா போதும். இதை இப்போ நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். கம கம கமன் வறுக்க போகிறோம். வறுக்கிறதுக்கு மறு மறுபடியும் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, இஞ்சி துண்டு வந்து ஒரு நாலு, இந்த சைஸில் வந்து இஞ்சி துண்டு நாலு எடுத்திருக்கேன். இதே தான் இப்போ நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். ஒரு நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெயை ஊற்றிட்டு அது கூட மசாலாவை போட்டு வறுத்தரலாம். அந்த மணம் பார்த்திங்கன்னா, அந்த மசால் வறுக்கிறப்போ ஒரு மணம் வரும் பாருங்க, அந்த மணமே நம்மளை வந்து சாப்பிட தூண்டும். அந்த மாதிரி ஒரு மணம் வர்றப்போ நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ மாற்றிடலாம். ரொம்பையும் கருக விட்டுறக்கூடாது. கருக விடாமல் நல்லா பக்குவமாக வறுத்து இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம். வறுத்த மசாலா இப்போ பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக கொஞ்சம் எண்ணெய், மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு வெங்காயத்தை போட்டு வறுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். நல்லா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கணும். அதே சமயம் கருக விடாமல் வதக்கிக்கணும். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் வறுக்க தேவையில்லை. இப்போ நம்ம இதையும் பிளேட்டில் மாற்றிடலாம். எதுக்காக நான் பிளேட்டில் மாற்றி வைக்கிறேன்னு தெரியுங்களா? சூடு வந்து கடாயிலே இருந்ததுன்னா அந்த சூடு வந்து சீக்கிரம் ஆறாது. அதனால இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றி வச்சிட்டோம்னா சட்டுன்னு ஆறிடும். அதுக்காக தான், வேற ஒன்றும் காரணம் இல்லை. அவ்வளோதான். இது ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மட்டனை தாளித்து விட்டுறலாம். சரியா? இது ஆறுறதுக்குள்ளே தாளிச்சிடலாம். மட்டன் தாளிச்சிடலாம். அதுக்கு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சு எண்ணெயை ஊற்றி விடுவோம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயமும் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து வதக்குவோம். நம்ம எப்பயும் சொல்கிறது தான், வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த டைமில் மட்டன் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி பாருங்கள். மட்டனில் தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. மிளகாயில் இருக்க காரமே போதும் அப்படின்னா நீங்கள் இதை சேர்க்க தேவையில்லை.
மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துருவோம். நல்லா மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா வந்து ஆறிடுச்சு, அரைச்சிடலாம். மசாலா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மட்டன் ஆஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்டீம் இறங்கலை. அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு தான் நம்ம மசாலா வந்து சேர்க்கணும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் வறுவலுக்கு வந்து மட்டனை வேக வச்சிட்டோம்னா அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதனால ஒரு அரை கிலோ எலும்பே இல்லாமல் வெறும் கறியை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் தான் இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்து வேக வைக்க போகிறோம். அரை கிலோ மட்டன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அதிகமாக தண்ணி வேணாம், ஏன்னா வறுவல் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் நிறைய தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக மட்டும் ஊற்றி வேக வச்சுக்கலாம். பீஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல, வெறும் எலும்பே இல்லாத பீஸ். அவ்வளோதான். இல்லை கொஞ்சம் தண்ணி சும்மா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு கூட ஊற்றிக்கிட்டால் போதும். அவ்வளோதான். அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து குழம்பு வந்து ஸ்டீம் இறங்கிருச்சு. அது என்னன்னு பார்த்துடலாம். வெந்திருக்கு பாருங்கள், மட்டன் வந்து சூப்பராக வெந்திருக்கும். அஞ்சு விசில் கூட அதிகம் தான், ஒரு மூணுலேருந்து நாலு விசிலே எங்களுக்கு ஓகே தான். ஆனாலும் நான் அஞ்சு விசில் விட்டுருக்கேன். இப்போ மறுபடியும் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்துடலாம். மசாலா சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டன் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால் மசாலா இந்த மிக்சி ஜார்லாம் கழுவி தண்ணி சேர்க்கலாம். இப்போ கலந்து விடுவோம் பாருங்கள், சூப்பராக வரும் கலர். அவ்வளோதான். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுவோம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணும்னு பார்த்துட்டு கொஞ்சம் அதிகம் கம்மி சேர்க்கறதுனா கூட சேர்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப தண்ணியாக வேணும் எனக்கு வந்து இது இட்லி கூற்றி சாப்பிட வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். பதினஞ்சு நிமிஷம் இந்த குழம்பு வேகிறக்குள்ளே இதில் ஸ்டீம் இறங்குச்சுன்னா வறுவல் வந்து இப்படிங்கிறதுக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து மட்டன் வேக வச்சிட்டோம், அப்படியே தாளித்து மட்டனை போட்டு இப்படி ஒரு பெரட்டு, ஒரு மசாலா போட்டு ஒரு பெரட்டு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. அந்த அளவுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு பக்கம் அரிசியவும் வச்சு விட்டுட்டோம்னா அது வந்து சோறும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கும். இப்போ சோறை வச்சு விட்ருவோம் ஒரு பக்கம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கடைசியாக இறக்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி அடுப்பில் விசிலும் வந்துருச்சு. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. அது என்னன்னா எப்படி பண்ணணும்னா நம்ம இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடியே அடுப்பில் ஃபுல் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே மேலே எண்ணெய் தெளிஞ்சு வரும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நமக்கு வந்து சாப்பிட்றப்போ வந்து எல்லாரும் விரும்பி பார்க்குறப்போ ஓ பார்க்குறக்கே ரொம்ப அருமையாக இருக்குடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் என்னதான் நீங்கள் டேஸ்ட்டாக வைங்க, ஆனால் அந்த மேலே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அழகு இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நமக்கு சாப்பிட்றதுக்கே தோணும். அவ்வளோதான், மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி. பார்த்தீங்கன்னா ஸ்டீம் இறங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வறுவல் செஞ்சிடலாம். வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பட்டை, கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு பட்டை கிராம்பு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்ததாக ஒரு பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த மட்டனை வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அந்த பெரிய சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முழுசு முழுசாக இருக்கணும் அந்த வறுவலில். அடுத்து இப்போ நம்ம வேக வச்சிருக்கோம் அந்த மட்டனை அந்த தண்ணியோடய சேர்த்துடலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். தண்ணி உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா இதுலேயே எல்லாமே இருக்குது. உங்களுக்கு மட்டும் உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் மட்டும் லைட்டாக உப்பு தூவிக்கோங்க. இப்போ இது தண்ணி வற்றி வேகட்டும். பாருங்கள், நல்லா அந்த நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த டைமில் வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுற வேண்டியதுதான். நம்ம இப்போ இந்த இந்த தண்ணியோடையே சேர்த்து மட்டன் மசாலா சேர்த்துட்டோம்னா அந்த மசாலாவோட பச்சை வாடை போயிடும். அதனால தான் உடனே சேர்த்துட்டேன். இனி கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நல்ல தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். சூப்பரான ஒரு mutton varuval ரெடி. இது ரைஸ்க்குள்ள சும்மாவே நம்ம வச்சு அப்படியே சாப்பிட்லாம். Mutton varuval ரெடி ஆயிருச்சு, மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு, ரைஸும் ரெடி ஆயிருச்சு. ரசம் வந்து நம்ம வீட்டில் நேற்று செஞ்ச ரசம் இருந்துச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு லஞ்ச் ரெடி ஆயிருச்சு.